ஏ ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு மூவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த மூவியில் கடைசியில் ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்கும். அந்த ட்விஸ்ட்டை யாராச்சும் முன்னாடியே கண்டுபிடிச்சிங்கன்னா வீடியோ போகிறது முன்னாடியே கீழே ஒரு கமெண்ட் பாக்ஸில் போட்டுட்டு போயிடுங்க. அதோட இந்த கதையோட ஒன்லைன் சொல்கிறேன். ஒரு 4-5 ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நம்ம ஜாலியாக அவுட்டிங் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்டோட வீட்டில் போயிட்டு எல்லாருமே இருக்காங்க. பட் ஆனால் இன்றைக்கி புயல் அடிக்குது. இவங்கெல்லாம் சும்மா இல்லாமல் ஏதாச்சும் ஒரு கேம் விளையாடலாமேன்னு சொல்லிட்டு நாமெல்லாம் எப்படி திருடம் போலீஸ் விளையாடலாமோ அதே மாதிரி இவங்க எப்படி கில்லர் பாயை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கேம் விளையாடுறாங்க. பட் ஆனால் அந்த கேம் விளையாட விளையாட அந்த வீட்டில் என்னென்ன நடக்க ஆரம்பிக்குது, மர்மமான விஷயங்கள், தொடர் கொலைகள், இது பண்ணுறது யார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தில் சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்து இருப்பாங்க. படத்தோட பேர் பார்த்தீங்கன்னா bodies bodies bodies. இன்னும் 3 bodies வரும். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். யாராச்சும் இன்ஸ்டாகிராம் டெலகிராம் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணாத ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை மட்டும் போடுங்க. யாரும் போட மாட்டேங்குன்னு தெரியும், பட் ஆனால் கேட்குறது என் கடமை, போடுறது உங்கள் உரிமை. வாங்க நம்ம டேட்டா வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீனில் ஒரு சூப்பரான ஒரு கிஸ்ஸிங் சீனை வச்சுருக்காங்க. பட் ஆனால் அது ரெண்டுமே பொண்ணுங்க தாங்க, அதாவது ரெண்டுமே கே தான். அதில் தான் நம்ம படத்தோட ஹீரோயினே இருக்கா. இவ பேர் பார்த்தீங்கன்னா பி. பக்கத்தில் இவளோட கேர்ள் ஃப்ரெண்டு இருப்பா. அவ பேர் பார்த்தீங்கன்னா சோஃபி. இவங்க ரெண்டு பேரும் என்னன்னா இன்னைக்கு நைட்டு புயல் வரப்போகுது, அதனால நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு வீட்டில் போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம், அங்கே மற்ற ஃப்ரெண்டுங்களும் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் காரில் போய்ட்டுறாங்க. அப்போ நம்ம ஹீரோயின் கேட்குறா, சரி ஓகே அந்த டேவிட்டுங்கிறவன் யார், உன்னோட பாய் ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லி கேட்டா. சோஃபி பண்ணா அதெல்லாம் முன்னாடி இருந்தது, இப்போ பட் ஆனால் அவனுக்கு வேற ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு இருக்குது, பட் ஆனால் நம்ம அங்கே போனாலும் ஜாலியாக இருக்கலாம் இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு ஃபுல்லான்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்துக்கு போகிறாங்க. போயிட்டு வீட்டுக்கு முன்னாடி கேட்டை திறக்கிறதுக்கு இவன் என்ன பண்ணுவான்னா, சரி ஓகே ஜன்னலை திறக்கலாம்னு சொல்லிட்டு காரோட டோரை திறந்தா காரோட ஜன்னல் திறக்கவே திறக்காது. என்னடா இது கூட வந்து பாடாக இருக்குன்னு சொல்லிட்டு டோரை திறக்கலான்னு போவா. டக்குன்னு முன்னாடி உள்ள மெயின் கேட்டை ஆட்டோமேட்டிக்காக திறக்கும். சரி வாடி உள்ளே போகலான்னு சொல்லிட்டு இங்கே ரெண்டு பேரும் உள்ளே போகிறாங்க. பட் ஏன்னா அதுக்கு முன்னாடி நம்ம ஹீரோயின் ஒரு நிமிஷம் இரு, நான் காரில் ஏதோ மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், நான் போய் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் மட்டும் வந்து என்ன பண்ணுறான்னா உள்ள மேக்கப் செட்டு அடிக்கடி நம்ம ஹீரோயின் போடுவா போல இருக்கு லிப்ஸ்டிக்கு. அந்த காருக்கு முன்னாடி அந்த கிளாஸை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு லிப்ஸ்டிக்லாம் போட்டுட்டு கதவை மூடிட்டு போயிடுறா. பட் ஆனால் அந்த கிளாஸை ஓப்பன் பண்ணுற மறந்துட்டா போல இருக்குது. அது பட் அந்த உள்ள லைட்டு எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. அதோட இந்த சைடு காட்டுறாங்க. இந்த வீடு பெருசாக இருக்குங்க, சூப்பரான ஒரு வீடு. அதில் ஸ்விம்மிங் ஃபுல்லாக நிறைய கேர்ள்ஸ் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டுருக்காங்க. அந்த இடத்துக்கு தான் நம்ம சோஃபி பொண்ணு வரா. நம்ம சோஃபி பொண்ணை பார்த்ததோட ஒரு ரெட் கலர் ஒரு ட்ரெஸ்ஸு போட்டுருந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா இவன் வந்து ஏய் சோஃபி நீ வந்துட்டியா, எல்லாரும் ஜாலியாக இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கும் போது பின்னாடி சோஃபி பொண்ணு கேட்குறா, சரி ஓகே மேக்ஸ் வரலையா அப்படின்னு சொல்லி கேட்டா அவன் கொஞ்சம் டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டு வீட்டுக்கு ரெஸ்ட் எடுக்க போயிருக்கான், அவன் வந்துருவான்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. பட் ஆனால் அந்த சைடு நம்ம ஹீரோயினை தான் காட்டுறாங்க. இவ எங்கே போகிறான்னா அந்த வீட்டுக்குள்ளே போய் பார்க்குறா. வீட்டில் நிறைய இடத்துல டார்ச் லைட்டாக இருக்குது. என்னமோ டார்ச் லைட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு வெளில வந்துடுறா. வெளில எல்லாரும் இருக்கிறத பார்த்த உடனே நம்ம சோஃபி பொண்ணு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறா. அங்கே ரெண்டு பசங்க இருப்பாங்க. அதில் வெள்ளையா ஒருத்தன் இருக்கான்ல, அவன் பேர் பார்த்தீங்கன்னா டேவிட். இன்னொருத்தவன் கொஞ்சம் ஹைட்டாக கொட்டையாக இருப்பான், அவன் பேர் பார்த்தீங்கன்னா கிராண்டு. இன்னொரு பொண்ணு ஒல்லியாகவும் கருப்பாகவும் இருப்பா, அவன் பேர் பார்த்தீங்கன்னா கிரேக்கு. பக்கத்தில் இன்னொரு ஒரு பொண்ணு இருப்பா, பார்க்கறதுக்கு வித்தியாசமாக இருப்பா, லூஸ் மாதிரி பேசுவா, அவன் பேர் பார்த்தீங்கன்னா ஆலிசன். பக்கத்தில் இன்னொரு பொண்ணு இருப்பா, அதாவது நம்ம டேவிட்டோட லவ்வர் தான் போல இருக்கு, அவ பேர் பார்த்தீங்கன்னா எம்மா. இவங்க எல்லாருமே இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுக்கிட்டு மழை வேற பெய்ய ஆரம்பிச்சிச்சு போல இருக்கு. நம்ம அந்த கிரேக்குன்னு இருக்கோம்ல, அவன் டேரெக்டாக உள்ளே போயிட்டு ஒரு ஷாம்பெயின் எடுத்து வந்துடுவான். இந்த டேவிட்டோட வீடு தான் போல இருக்கு இது. டே அது 1 லட்ச ரூபா வரும்டா, எதுக்குடா அது எங்கள் அப்பாவோட பார்த்தா திட்டு வர்றான்னு சொல்லுவான். பட் ஆனால் இவன் என்ன பண்ணுவான்னா, உள்ள ஒரு பெரிய ஒரு கத்தி இருக்கும் போல இருக்கு. அந்த கத்தியை எடுத்து அந்த பீர் பாட்டில் அழகாக ஸ்லைஸ் பண்ணி உடச்சி எல்லாருமே என்ஜாய் பண்ணுறாங்க. போக போக புயல் அதிகமாக ஆரம்பிக்கிறதுனால இவங்க எல்லாருமே அந்த வீட்டுக்குள்ளே போகிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம சோஃபி பண்ணி என்ன பண்ணுவான்னா, அந்த டேவிட்டுங்கிறவனை போய் தனியாக மீட் பண்ணி, சரி ஓகேடா இப்படி நிலவரம்லாம் இருக்குது, உங்கள் அப்பா அம்மா உங்கள்கிட்ட பேசுகிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, இந்த டேவிட்டோட அப்பா அம்மாவுக்கும் இவங்களுக்கு கொஞ்சம் சின்ன பிரச்சனை போல இருக்குது, அதனால கேட்குறான். இல்லை இல்லை ஃபஸ்ட்டு இருந்த மாதிரி தான் பிரச்சனையாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும் போது நம்ம சோஃபி பண்ணி என்னடா அவன் மூஞ்சிக்கு ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, அதுவா அது நேற்று ஒரு பிரச்சனை, அந்த மேக்ஸுங்கிறவன் இருக்கான்ல, அவனுக்கு எனக்கு சண்டை, அதில் ஏற்பட்ட அடி தான் போல இருக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு போனை பார்த்தா இவன் கண் ரொம்ப வீங்கி இருக்கிறத பார்த்தோன்னா சரி ஓகே சொல்லிட்டு விட்டுறாங்க. இந்த சைடு நம்ம ஹீரோயின் தான் காட்டுறா. அவள் அந்த சைடை நடந்து போயிட்டு இருக்கும்போது அந்த கிரேக் இருக்கிறவன்ல அவன் என்னமோ தியானம் பண்ணிட்டு இருப்பான். சரி ஓகே சொல்லிட்டு இந்த கேர்ள்ஸ் சைடு போனால் அவங்க எல்லாருமே சரக்கு அடிச்சிட்டு இருக்கிறத பார்த்தோன்னா நம்ம ஹீரோயினே சரி ஓகேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போனால் பின்னாடியே அந்த கிரேக்குங்கிற பையில வந்துருவான் போல இருக்கு. சரி ஓகே எல்லாரும் ஒரு டிக்டாக் வீடியோ எடுப்போமான்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு பாட்டை வச்சு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் இருட்ட ஆரம்பிச்சிச்சு, மழைக்கு சும்மா புயல் மாதிரி அடிக்க ஆரம்பிச்சிச்சு. இங்கே எல்லாருமே சரி ஓகே எல்லாரும் நைட் பார்ட்டி பண்ணலாம் சொல்லிட்டு பாதி லைட்டை ஆஃப் பண்ணிட்டு எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. இந்த டேவிட்டும் அந்த எம்மா பொண்ணு ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கும் போது நம்ம டேவிட் பையா அந்த எம்மா பொண்ணு வாயை போட்டு கடிச்சு கடிச்சு வச்சிருவான் போல இருக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பொண்ணு டே வாயை கடிக்காதான்னு சொல்லிட்டு போயிடுறா. பட் ஏன்னா இதை பார்த்தா நம்ம சோஃபி பொண்ணு சரி ஓகே எதுக்குடா உன்னை துரத்தி விட்டா அப்படின்னு சொல்லி கேட்டா வாயை கடிச்சு விட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் இந்த இடத்துல சரக்கு அடிச்சிட்டு இருக்கும்போது டேவிட் தான் கேட்குறான், சரி ஓகே உன் ஆள் இருக்கு பார்த்தீங்களா ஹனி, அவ என்ன அந்த ஜேரட் கூட ரொம்ப க்ளோஸாக இருக்கா, சூப்பராக டான்ஸ் ஆடிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே இவளுக்கு பத்திக்கிட்ட ஆரம்பிச்சிச்சு போல இருக்கு. ஏன்னா இது இவளோட ஆள் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு இவளுக்கு மூஞ்சி வேர்க்க ஆரம்பிக்குது. அப்படியே இந்த சைடு காட்டினாங்கன்னா நம்ம சோஃபி பொண்ணு எல்லாரும் பாட்டை நிப்பாட்டுங்க, நம்ம எல்லாரும் விளையாட போகிறோம், அதுவும் இந்த இருட்டுக்கு ஏற்ற விளையாட்டு தான், அதாவது கொலையை யார் கண்டுபிடிக்கிறாங்க அந்த விளையாட்டை நம்ம விளையாடலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே அதுக்கு ரெடியாக ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு அந்த கேமை பற்றி ஒன்றும் தெரியாதனால சோஃபி கிட்ட கேட்குறா. சோஃபியும் சொல்கிறா, இதாட்டம் இந்த வீட்டில் உள்ள எல்லா லைட்ஸும் ஆஃப் பண்ணிட்டுவோம், எல்லாரும் போய் பதுக்கிப்பாங்க. பட் ஆனால் ஒரு ஆள் யாராச்சும் ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா யாராச்சும் ஒருத்தவங்களோட முதுகுப்புறத்தை தொட்டாங்கன்னா அவங்க செத்துட்டாங்கன்னு அர்த்தம். செத்தவங்க கீழே விழுந்துருவாங்க. அதாவது இந்த மாதிரி கீழே விழுந்த உடனே மற்றவங்க அவங்கள பார்த்தா டெட் பாடின்னு சொல்லிட்டு கத்தணும். உடனே எல்லா லைட்ஸும் ஆன் பண்ணிவிடுவோம். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த கொலையை பண்ணவனை யாருன்னு கண்டுபிடிக்கணும். அதுதான் அந்த கேமோட ரூல்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த கேமுக்கு ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி மாற்றி மாற்றி அடிச்சுக்கணும். ஏன்னா யார் மேலே யார் கோவமாக இருக்கான்னு சொல்லிட்டு இந்த அடி மூலயமா காமிச்சுப்பாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே சரக்கு போட்டு மாற்றிக்கிட்டு அடிச்சிட்டு இருக்கும் போது நம்ம ஹீரோயின் பக்கத்தில் யார் உட்காந்துருப்பா, அந்த டேவிட் தானே. நம்ம ஹீரோயினுக்கு அடிக்க மனசு வராது, லைட்டாக தான் அடிப்பா. இன்னும் பவர் அடின்னு சொன்னோன்னா நம்ம ஹீரோயினும் ஓங்கி பலார்னு ஒன்று விட்டானா இவனுக்கு வந்த கோவத்தில் பக்கத்தில் அந்த கிரேக்னு இருப்பான்ல அவனை மட்டார்னு குத்திடுறான். பட் ஆனால் அந்த கிரேக்கருங்கிறவன் பின்னாடி இன்னொரு பொண்ணை தானே அடிக்கணும், அவன் அடிக்காமல் சரக்கு மட்டும் போட்டு ஏஞ்சிட்டு போவான் பாரு கோவத்தோட. பின்னாடி அந்த ஆலிஸ் பொண்ணும் போவான். ஏன்னா அந்த கிரேக்கருங்கிறவன் தான் இவனோட பாய் ஃப்ரெண்டு போல இருக்கு, போய் சமாதானப்படுத்துறான். பட் ஆனால் இந்த எம்மா பொண்ணு அப்போ என்ன யார் அடிப்பான்னு சொல்லி கேட்கும் போது உடனே அந்த ஜாரட்னு ஒரு பொண்ணு இருப்பாள்ல ஒல்லியா, அவள் எஞ்சி பலார்னு ஒன்று விட்டுடுவா. சரி ஓகே சூப்பர்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த மேட்சுக்கு ரெடி ஆகுறாங்க. எல்லாருமே பதுங்கிக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் கையில் லைட் அடிச்சுட்டு போனா அந்த இடத்துல அந்த ஆலிஸ்ங்கிற பொண்ணு கழுத்தில் லைட்டெல்லாம் மாட்டிக்கிட்டு போவா பாருங்க, செம்ம சிரிப்பாக இருக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாருமே நிஷ்டமாகறாங்க. மடார்னு ஒரு சவுண்ட் கேட்குது. எல்லாரும் வெளில வந்து லைட்ஸ் ஆன் பண்ணி பார்த்தா அந்த இடத்துல அந்த கிரேக்கிறவங்க செத்து போய் கிடப்பாங்க. இதை பார்த்த உடனே எல்லாரும் சரி ஓகே கேம் முடிஞ்சிடுச்சு, சீக்கிரம் ஏஞ்சிருடான்னு சொல்லிட்டு அந்த கிரேக் பையில எழுப்புனா அவன் ஏந்திருக்கவே மாட்டாங்க. எல்லாருக்கும் பதட்டமாக ஆரம்பிக்கிறோம். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவன் ஹார்ட் பீட்டை பார்த்தா அவன் ஹார்ட் பீட்டே இருக்காது. ஐயோ என்னமோ ஆச்சுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் பதறும் போது உடனே அந்த டேவிட்ங்கிறவன் என்ன பண்ணணும்னா ஒரு பீர் பாட்டில் எடுத்துட்டு வந்து கொட்டையிலே அடிப்பான் பாருங்க. ஐயோ ஐயோ ஏஞ்சிடுவான், தலை உயிரோட தான் இருக்கான் போல இருக்கு, இவனே ப்ராங்க் பண்ணியிருப்பான் போல இருக்கு. சரி ஓகே இதில் யார் கொலை பண்ணவங்க கண்டுபிடிங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஜென்ரேட்டர்னு அந்த பொண்ணு இருக்கல்ல, அவன் என்ன பண்ணுவான்னா நம்ம டேவிட்டை தான் கை காட்டுவான். ஏண்டி நான் தான் அவனை கொலை பண்ணுறதுக்கு உனக்கு என்னடி சாட்சி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா அந்த ஜென்ரேட்டர் பொண்ணும் நீ தாண்டா அவனை கடைசியில் பலார்னு ஒரு குத்து குத்துன அந்த கோவம் தாண்டா நீ அவனை கொண்டு அப்படின்னு சொல்லி கேட்டா அதெல்லாம் நான் ஒன்று கொல்லலன்னு சொன்ன உடனே அந்த கிரேக்கருங்கிறவனு அதெல்லாம் விட்றா பொண்ணுனாலே அப்படிதான், வா மச்சான் நம்ம போகலாம்னு சொல்லிட்டு போகும்போது டேவிட்டோட லவ்வர் ஒருத்தர் இருக்கால, அதாவது எம்மான் பொண்ணு, அவன் என்ன சொன்னான்னா இவன் தான் கொலையாளின்னு சொல்லிட்டு இவன் மேலே பழிய போட்டானா அவனும் என்ன நான் கொலையாளியா, நான் ஒன்று சொல்லிட்டா நீ எப்பயுமே என் பணத்துக்காக தாண்டி நீ சுற்றிட்டு இருக்க, இது வரைக்கும் உன்கிட்ட நான் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்புக்காக இருந்ததே இல்லைன்னு சொன்ன உடனே ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த ஆலிஸ் பொண்ணு சொல்ல ஆரம்பிப்பா. இது அட்டவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தது எல்லாத்தையுமே இந்த ஆலிஸ் பொண்ணுக்கிட்ட அந்த எம்மா பொண்ணு சொல்லியிருப்பா போல இருக்கே. இதெல்லாம் வெளில சொன்ன உடனே எம்மா பொண்ணு கத்தும், எதுக்குடி இதெல்லாம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கும் போது பக்கத்தில் இருந்த அந்த டேவிட் பையனும் கோவம் அடைஞ்சிருவான். ஓ இதெல்லாம் எல்லாத்தையும் நீ சொல்லி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு இவன் செம்ம மூடில் கடுப்பாக இருக்கும்போது பக்கத்தில் அந்த ஜென்ரேட்னு ஒரு பொண்ணு இருப்பாள்ல, அவன் என்ன பண்ணுவான்னா சரி ஓகே எல்லாரும் ஓட்டு எடுக்கலாம் யார் கொலையாளின்னு சொன்னோன்னே ஃபஸ்ட்டு அந்த பொண்ணு ஓட்டு போடுவோம் டேவிட் தான் கொலையாளின்னு சொல்லிட்டு பின்னாடி வருசலாக எல்லாருமே கொலையாளின்னு சொல்லிட்டு நம்ம டேவிட் தான் சுட்டி காட்டுவாங்க. பட் ஆனால் இவனோட லவ்வர் அந்த எம்மா பொண்ணு கூட நம்ம டேவிட் மேலே தான் குறி வச்சோன்னே இவனுக்கு செம்ம கடுப்பாயிடும். பக்கத்தில் ஒரு பாட்டில் ஒட்டிச்சு போட்டு இந்த கேமே எனக்கு பிடிக்கலான்னு சொல்லிட்டு இவன் கோச்சிட்டு அவனோட ரூமுக்குள்ளே போயிடுவான். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த கிரேக்கருங்கிறவனும் சரி ஓகே எனக்கு டைம் ஆயிடுச்சு நான் போய் தூங்க போகிறேன்னு சொல்லிட்டு அவனும் போயிடுவான். கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த லேடிஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா சரி ஓகே அவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க, கேர்ள்ஸ் நாம ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்னு சொல்லிட்டு திருப்பிட்டு அந்த கேமை ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது பட்டார்னு கரண்ட் கட் ஆயிடுது. என்னடா கரண்ட் வேற கட் ஆயிடுச்சு. சரி ஓகே டேவிட்டு கால் பண்ணா ஜென்ரேட்டர் ஆன் பண்ணான்னு சொல்லிட்டு அவனுக்கு கால் பண்ணாலும் இந்த இடத்துல டவரும் கிடைக்காது. கரண்ட் போனதுனால ஒய்ஃபையும் எடுக்கல போல இருக்கு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அஞ்சு ஜென்ரேட்டர்னு ஒரு பொண்ணு இருப்பாள், அவன் என்ன பண்ணான்னா சரி ஓகே நான் கீழே தான் அண்டர் கிரவுண்டில் தான் ஜென்ரேட்டர் பாக்ஸ் இருக்கும், அதை நான் போயிட்டு ஆன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இவ போனா பின்னாடி வந்து அந்த ஆலிஸுங்கிற பொண்ணும் சரி ஓகே நானும் கூட போறேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு போயிடுறா. எம்மா பொண்ணு சரி ஓகே நான் பாத்ரூம் போறேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு போயிடுறா. பக்கத்தில் நம்ம ஹீரோயினும் அந்த சோஃபி பொண்ணு ரெண்டு பேர் தானே இருக்காங்க. சரி ஓகேடி இங்கே எந்த இடத்துல டி பாத்ரூம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் சோஃபி கிட்ட கேட்டா மேலே தாண்டி இருக்கும் போய் பாருடின்னு சொன்னோன்னே நம்ம ஹீரோயின் மேலே போறா. மேலே ஃபுல்லாக பூட்டி இருக்கு. சரி ஓகே நம்ம கீழே போகலான்னு சொல்லிட்டு கீழே போனால் வெளில புயல் அடிக்க ஆரம்பிக்குது. பட் ஆனால் அந்த இடத்துல கதவை மட்டார் திட்டின்னு யாரோ தட்டுறாங்க. உடனே பார்த்தா அந்த இடத்துல அந்த டேவிட்டுங்கிறவன் கழுத்தில் ஃபுல்லாக ரத்தம். எல்லாரும் கதறாங்க கத்துறாங்க. வெளில போய் பார்த்தா தான் தெரியுது அவன் கழுத்து வெட்டப்பட்ட நிலைமையில இருக்காங்க. எல்லாரும் போய் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. அவன் மூச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நின்றுட்டு இருக்கு. அந்த ஜென்ரேட்டர் போனோம் சரி ஓகேடி உங்க கார் சாவி எங்கடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த கார் சாவி எடுத்துட்டு போறாங்க. பட் ஆனால் அதுக்குள்ளேயே இவனோட உயிர் போயிடுச்சு போல இருக்கு. சரி ஓகே இந்த இடத்துல கரண்ட் இல்லை, நாம எப்படியாச்சும் தப்பிட்டு போயிட்டு ஹெல்ப்பை கூட்டு வரலாம்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் காருக்குள்ளே போறாங்க. காருக்குள்ளே போனால் தான் தெரியும் காரில் சுத்தமாக சார்ஜ் இல்லை. என்னன்னு சொல்லிட்டு கேட்டால் தான் தெரியுது நம்ம ஹீரோயின் வரும்போது அந்த கிளாஸ் ஓப்பன் பண்ணியிருப்பாள்ல, அதில் அந்த டார்ச் லைட் எரிஞ்சிருக்குல்ல, அந்த லைட்டால் ஃபுல் பேட்டரி போயிடுச்சு போல இருக்கு. ஐயோ இதெல்லாம் ஏன் தப்பு தான் சொன்ன உடனே சரி ஓகே வேற வழியே இல்லை, நம்ம திருப்பியும் வீட்டுக்குள்ளே தான் போகணும்னு சொல்லிட்டு எல்லாருமே வீட்டுக்குள்ளே போக ஆரம்பிக்கிறாங்க. யாருமே அழுகுறாங்க. எதுக்கு இவன் வெளில போனான் புயல் நேரத்தான் சொல்லிட்டு இருக்கும்போது வெளில திருப்பி டோர் சத்துற சவுண்டு வெளில போய் பார்த்தா தெரியுது அந்த ஜேரட்டுங்கிற பொண்ணு கையில் அந்த பெரிய கத்தி இருந்துச்சுல ஸ்டார்டிங் சீனில், அந்த கத்தியில் லைட்டாக முன்னாடி ரத்தமாக இருக்கும். இதை பார்த்த உடனே இது அந்த ஸ்விம்மிங் பூல் பக்கத்தில் தான் இருந்தது, இது யாரை பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே டவுட் வர ஆரம்பிக்குது. பக்கத்தில் அந்த சோஃபி பொண்ணு சொல்லுவா சரி ஓகே அந்த மேக்ஸுங்கிறவன் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே பக்கத்தில் உள்ளவங்களாம் அவன் தான் இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு கேட்கும் போது அதெல்லாம் நேற்று நைட்டு ஒன்று நடந்தது, அதனால தான் இன்றைக்கி நடந்திருக்கும்னு சொன்ன உடனே அப்போ தான் விஷயத்த சொல்கிறாங்க. இந்த மேக்ஸுங்கிறவன் என்ன பண்ணியிருப்பானா இந்த எம்மா பொண்ணுக்கு ப்ரப்போஸ் பண்ணியிருப்பான் போல இருக்கு. இது அந்த டேவிட்டுங்கிறது தெரிஞ்சிருக்கும். அதனால அவங்க ரெண்டு பேருக்கு சண்டை வந்து அந்த மேக்ஸுங்கிறவன் இந்த டேவிட்டை வெட்டிருக்கலாம்னு சொல்லிட்டு சந்தேகம் வரும்போது பக்கத்தில் அந்த ஜென்ரேட்டர் பொண்ணும் இல்லை அதெல்லாம் உண்மை கிடையாது, அவன் இந்த இடத்துக்கு வரவே இல்லை, சரி ஓகே உன்னோட பாய் ஃப்ரெண்ட் அந்த கேரக் எங்க அப்படின்னு சொல்லி கேட்டா இந்த ஆலிஸ் பொண்ணு எதுக்கு அவனை தேடுற, அவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அவன் தான் படுக்க போயிட்டானே அப்படின்னு சொன்ன உடனே இல்லை அவன் தான் அதுக்கெல்லாம் காரணமாக இருக்கும்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே அவனை தேட போகிறாங்க, கத்துறாங்க கதறாங்க. பட் ஆனால் அவன் காதுல உள்ள போல இருக்கு. இவங்க எல்லாருமே கையில் லைட்ஸ் எடுத்துட்டு அந்த கிராக் தூங்குறவனோட பெட்ரூமுக்கு போனால் அந்த இடத்துல அவன் இல்லை. பட் ஆனால் அவனோட பேக் இருக்கு. அந்த பேக்கை ஓப்பன் பண்ணி பார்த்தா அந்த இடத்துல கத்தி சில மேப்ஸ் இருக்கும். அந்த மேப்பில் இந்த வீட்டை சுற்றி ரவுண்ட் பண்ணி வச்சிருப்பான். இதை பார்த்து எல்லாரும் ஓகே இவன் தான் நம்மளை ஏதோ பண்ண வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆலிஸுங்கிற பொண்ணுகிட்ட சரி ஓகே அந்த கிரேக்கை உனக்கு எவ்வளோ நாளாக தெரியும்னு சொல்லிட்டு கேட்டா, எனக்கு ரொம்ப நாளாக தெரியும் அப்படின்னு சொன்ன உடனே, குறிப்பாக எத்தனை அடி சொன்ன உடனே அந்த பொண்ணு சொல்லும் ஒரு 2 வாரமா அப்படின்னு சொன்ன உடனே, சரி ஓகே அவனை எங்கே தான் மீட் பண்ணன்னு சொல்லி கேட்டா, இதாட்ட ஒரு பார்ல தான் அவனை மீட் பண்ண சொன்னோடனே அப்போ தான் உங்களுக்கு சந்தேகம் ஆரம்பிச்சிடும். இவன் தான் இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம், அவனை நாம சீக்கிரம் கண்டுபிடிச்சாகணும்னு சொல்லிட்டு எல்லாருமே தேடுறாங்க. இன்னொரு ரூமுக்குள்ளே போனால் அந்த இடத்துல யாரோ படுத்துருக்கிற மாதிரி தோணும். இதை பார்த்து எல்லாரும் சரி ஓகே பொறுமையாக அந்த கிளாத்தை ரிமூவ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ரிமூவ் பண்ணால் அந்த உள்ளே இருக்கிறது யாருன்னா அந்த எம்மா பொண்ணு தாங்க. என்ன ஆச்சு, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, டேவிட் கூட இப்போ இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கதறிட்டு இருக்கும்போதே சரி ஓகே அது விஷயம் இல்லை, இப்போ நம்ம கிரேக்கை தேடணும்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே அந்த கிரேக்கை தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த வழியாக போகும்போது ஒரு ரூம் ஃபுல்லாக ரெட்டாக இருக்கும். அந்த இடத்துல ஒருத்தவன் படுத்திருப்பான். பட் ஆனால் அவன் மூஞ்சில என்னமோ ப்ளூ கலர் லைட் எரிஞ்சிட்டு இருக்கும். இவன் தான் பார்த்தீங்கன்னா அந்த கிரேக் போல இருக்கு. அந்த ஆலிஸ் பொண்ணுக்கிட்ட அவன் மூஞ்சில என்னடி இருக்குன்னு சொல்லி கேட்டா, அவனுக்கு இப்போதான் மூஞ்சி அறுவை சிகிச்சை முடிச்சிருக்காங்களாம், அதனால தான் இந்த ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த இடத்துக்கு போகிறாங்க. அந்த இடத்துக்கு போயிட்டு அவனை கூப்பிட ட்ரை பண்ணா அவன் டக்குன்னு எஞ்சி பயமுறுத்துவான் எல்லாரையும். ஏய் எப்படி இருக்கீங்க, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா, எல்லாரும் ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோமான்னு சொல்லிட்டு இவன் அந்த ஓனாய் மாதிரி கத்தி எல்லாரையும் பயமுறுத்திட்டு இருக்கும்போது எல்லார் கையிலையும் கத்தி கடப்பாரையும் இருக்குமா. இதை பார்த்து அவன் என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, சும்மா விளையாடாத, நீ இந்த ஆனா டேவிட்டை கொலை பண்ண அப்படின்னு சொல்லி கேட்டா, டேவிட்டை நான் எதுக்குமா கொலை பண்ண போறேன், நான் இந்த இடத்துல தானம்மா இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டா, இவங்க எல்லாரும் சொல்றாங்க உன் பேக்கை பார்த்தா அந்த பேக்கில் இந்த மாதிரி பொருட்கள்லாம் இருந்தது அப்படின்னு சொல்லி கேட்டான். அவனும் இல்லைம்மா இன்னைக்கு சூறாவளின்னு சொன்னாங்களே, ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சிக்கு பர்பஸாக தான் நான் குறித்து வச்சிருந்தேன் அந்த லொக்கேஷன்லாம் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே இதை யாருமே நம்ப மாட்டாங்க. எல்லாருமே அந்த கிரேக்குங்கிறவன அட்டாக் பண்ணுற மோடுக்கு போனானா இவனுக்கு சரி என்ன பண்ணுன்னு தெரியாமல் பக்கத்தில் இருந்த பொண்ணோட கத்தியை பிடுங்கிட்டு சரி ஓகே எல்லாருமே கத்தியை கீழே போடுங்க நான் நிதானமாக சொல்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாருமே கத்தியை கீழே போட போவாங்க. பட் ஆனால் அந்த சேரட்டுங்கிற பொண்ணு என்ன பண்ணுவானா, இவனை பிடிக்க போனா அவன் குனிஞ்சிருப்பானா, டக்குன்னு ஏஞ்ச உடனே அந்த சேரட்டுங்கிற பொண்ணு பின்னாடி போயிட்டு செவுத்துல இடிச்சு அடிபட்டுடும். இதை பார்த்தா அந்த கிரேக்குங்கிறவன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே பின்னாடி அந்த எம்மா பொண்ணு வந்து இவன் மேலே ஏறி நின்னுக்கிட்டு என்னடி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அவ கதறுவா. கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாரும் தள்ளி விட்டுட்டு ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க சொல்லிட்டு இருக்கும்போது எல்லாரையும் கத்தியை பார்ப்பாங்களா. கொஞ்ச நேரம் கழிச்சுல டக்குன்னு இவன் ஓடி போயிட்டு அந்த கத்தியை எடுத்துட்டு நான் சொல்றதை ஃபர்ஸ்ட் கேளுங்க, நான் அவனை கொல்லல அப்படின்னு சொல்லி கேட்கும் போது மட்டார்னு ஒரு சவுண்ட் கேட்கும். என்னன்னு பார்த்தா இவன் மண்டையில யாரோ அடிச்சுட்டாங்க. கொஞ்ச நேரத்துல இருந்து அவன் மண்டையில இருந்து ஃபுல்லாக ரத்தமாக ஊத்துமா. பின்னாடி இருக்கிறவங்க எல்லாருமே என்னடி ஆச்சுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவன் மட்டார்னு இன்னொரு அடி விழும் பாருங்க. தலைவன் குப்பருக்க தலைகீழ விழுவான் பாருங்க. யாரான்னு பார்த்தா அவன் ஹீரோயின் தாங்க. அடிச்சு சாச்சிருவான் அவனை. எல்லாருமே கதறுவாங்க கத்துவாங்க. அந்த ஆலிஸுங்கிற பொண்ணு எதுக்கடி இப்படி பண்ணான்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கும்போது அந்த ஜேரட்டுங்கிற பொண்ணு அவனை பற்றி உனக்கு தெரியுமா, அவன் பழைய மிலிட்ரி ஆளு, அதனால தான் நம்ம கொல்றதுக்கு தான் இங்கே வந்திருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஆலிஸுங்கிற பொண்ணும் இல்லை, அவன் ஒரு கால்நடை மருத்துவர், அவன் ஒன்றும் ஆப்கானிஸ்தான் கிடையாது, அவனும் நம்ம ஊர் தாண்டி அப்படின்னு சொன்ன உடனே இங்கே எல்லாருக்குமே அதிர்ச்சி ஆக ஆரம்பிக்கிறாரு. பட் ஆனால் கொஞ்ச நேரத்தில் நம்ம ஆலிஸ் பொண்ணும் நீ அவனை கொன்னுட்ட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை பழிக்காட்டினா நம்ம ஹீரோயினுக்கு நான்லாம் ஒன்றும் கொல்லல, உங்களை காப்பாற்றுறதுக்கு தான் அப்படி அடித்தோம், பட் ஆனால் அவன் சாவான்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு நம்ம தலைவுக்கு பயத்தில் வாந்தியே வந்துடும். கொஞ்ச நேரத்தில் எல்லாருமே கோச்சிக்கிட்டு வெளில போவாங்க. நம்ம சோஃபி பொண்ணு நம்ம ஹீரோயின் கிட்ட சரி ஓகே ட்ரெஸ்ஸை போய் மாற்றிக்கோன்னு சொன்ன உடனே நம்ம ஹீரோயின் மேலே மாடிக்கு போயிடுவா. பட் ஆனால் இந்த சைடு எல்லாருமே கொக்கைனை போதை எடுத்துக்கிட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்கும் போது அப்போ தான் ஒரு விஷயத்தை தெரிய வரும். அதாவது டேவிட்டுக்கும் இந்த மேக்ஸுக்கும் ஏதாச்சும் பிரச்சனை வந்திருக்கும், அதனால தான் ஏதாச்சும் அடிப்படை சண்டை நடந்திருக்கும் சொல்லும் போது பக்கத்தில் அந்த சோஃபி பொண்ணும் இல்லை அதை அவங்கள பற்றினது இல்லை உன்னை பற்றினது, நான் ஒன்று சொல்லிட்டா டேவிட்டுங்கிறவன் உன்னை அவ்வளோ நேசிச்சான், பட் ஆனால் நீ அவளை நேசிக்கவே இல்லை, எப்போ பார்த்தாலும் அவனை திட்டிக்கிட்டே இருந்தா, அது மட்டும் இல்லாமல் அவன் காசுக்காகவும் அவன் வீட்டுக்காகவும் தான் நீ அவன் கூட சுற்றிட்டு இருக்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த எம்மாங்கிற பொண்ணுக்கு கோவம் வந்துட்டு நான் ஒன்றும் அவனை அப்படிலாம் பார்க்கல, நான் ரொம்ப அக்கறையாக தான் அவனை பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இந்த சோஃபி பொண்ணும் இதெல்லாம் பொய்யிடி, எங்களுக்கு முன்னாடி நான் நடத்தாத, உனக்கு மேக்ஸுக்கு இருந்த தொடர்பு எனக்கு நல்லாவே தெரியும் சொன்ன உடனே இந்த எம்மா பொண்ணுக்கும் கோவம் வந்துடும். சரி ஓகேடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கோச்சிக்கிட்டு போயிடும். பட் ஆனால் அந்த சைடு அந்த சேரட்டுங்கிற பொண்ணு கரெக்டாக நம்ம ஹீரோயின் எங்கன்னு சொல்லிட்டு கேட்டால் தான் தெரியும். நம்ம ஹீரோயின் மேலே ட்ரெஸ்ஸிங் ரூமில் போயிட்டு அந்த இடம் எம்மாவோட ரூம் தான் போல இருக்கு. மேலே போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிக்கிட்டு மூஞ்செல்லாம் கழுவிட்டு லிப்ஸ்டிக் வச்சிருப்பா போல இருக்கு தலைவி. லிப்ஸ்டிக்லாம் எடுத்து வச்சுப்பா, ஏன்னா இவளுக்கு அடிக்கடி மேக்கப் பண்ணும்ல. லிப்ஸ்டிக்லாம் போட்டுட்டு இருக்கும் போது இந்த சைடு நம்ம சோஃபி பொண்ணை தான் காட்டுறாங்க. அவள் ஒரு இடத்துக்கு போகிறான். அந்த இடத்துல நிறைய பால்ஸ்லாம் இருக்குது. அந்த பால்ஸுக்கு நடுவில் ஒரு கண்ணு மாதிரி ஒரு பால் இருக்குது. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் போதை மாத்திரைகள்லாம் இருக்குது. அதாவது சில விஷுவல்ஸ்லாம் காட்டும் அந்த போதை போட்டால் அப்படிப்பட்ட ஒரு மாத்திரை போல இருக்குது. இது எடுத்துகிட்டு டேரெக்டாக வெளில வரும்போது அந்த இடத்துல இந்த எம்மாங்கிற பொண்ணு இருக்கும். முன்னாடி போயிட்டு சாரிடி, நான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடிலாம் பேசினதெல்லாம் மனசில் வச்சுக்காதடி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாத்திரையில் ஒரு 2-3 டேப்லெட்ஸை அந்த எம்மா பொண்ணுக்கிட்ட கொடுத்தோன்னா அந்த எம்மா பொண்ணு போட்டுக்கிட்டு சரி ஓகே நீ போயிட்டு வா, நான் தூங்க போகிறேன்னு சொல்லிட்டு அவள் அவளோட ரூமுக்கு ஓடிடுவா. பட் ஆனால் அந்த சைடை நம்ம ஆலிஸ் பொண்ணை தான் காட்டுறாங்க. அவள் நம்ம ஹீரோயினை தேடிட்டு ரூமு ஃபுல்லாக அலைஞ்சிட்டு இருக்கும் போது பட்டார்னு தடுக்கி கீழே விழுவா. என்னடான்னு சொல்லிட்டு ஏஞ்சி பார்த்தா தான் தெரியும் அந்த இடத்துல அந்த எம்மா பொண்ணு தலையெல்லாம் ஒட்டஞ்சி அந்த இடத்துல இறந்துருப்பா. இதை பார்த்த இந்த ஆலிஸ் பொண்ணு ஐயோ ஐயோ இவளும் போயிட்டாலேன்னு சொல்லிட்டு கத்துவா கதறுவா. பட் எல்லாரும் கீழே உடையாந்து வந்து பார்த்தா நம்ம ஹீரோயினே மேலே அப்படியே ஸ்லோவாக நடந்து வருவாங்களா. இதை பார்த்தா இவளும் சரி ஓகே இவ எப்படியாச்சும் மாடியிலேருந்து கீழே விழுந்து தான் இறந்துருப்பான்னு சொல்லிட்டு அந்த ஜேரட்டுங்கிற பொண்ணு சொன்னா. அந்த ஆலிஸ் பொண்ணு இல்லை அவளை யாரோ தள்ளி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த இடத்துல பதட்டப்பட ஆரம்பிப்பாங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த சோஃபி பொண்ணு வந்துடுவாங்க. இதுக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கும் போது நம்ம ஹீரோயின் தானே மேலேருந்து வந்திருப்பா. இதை பார்த்து எல்லாருக்குமே நம்ம ஹீரோயின் மேலே சந்தேகம் வந்துடும். ஓ இருடி, நீ தான் இதுக்கெல்லாம் காரணம், நீ யாருன்னு கூட இவளுக்கு தெரியல, நீ வேற ஏதோ ஒரு ஊருன்னு சொல்லிட்டு இவகிட்ட பேசுற, பட் ஆனால் உன்னோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ல வேற ஊர் போட்டிருக்கே, உனக்கு என்ன தாண்டி ஆச்சு, நீ தான் இதுக்கெல்லாம் காரணமா? அது மட்டும் இல்லாமல் நீ தான் காரில் பேட்டரியை ஃபுல்லாக காலி பண்ண, டேவிட்டு தூக்க மாட்டிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல நீ தான் நின்று இருக்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இவ எம்மா இந்த இடத்துல இறந்துருக்கும் போது நீ தான் மாடியிலேருந்து வர, நீ தான் அந்த எம்மாவை பொண்ணை கீழே தள்ளி இருப்ப. அது மட்டும் இல்லாமல் அந்த கிரேக்கருங்கிறவனை நீ தாண்டி அடிச்சு சாவடிச்ச அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே நம்ம ஹீரோயினுக்கு பதட்டமாக ஆரம்பிக்கிறோம். ஏய் நான் ஒன்றும் கொலைலாம் பண்ணல, கிரேக்கருங்கிறவன் உங்களெல்லாம் கத்தி வச்சு மிரட்டி இருக்கும்போது அந்த பயத்தில் தான் நான் அப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்டா பின்னாடி வந்த சோஃபி பொண்ணுக்கும் ஒரு வார்த்தையும் சொல்ல முடியல. ஏன்னா எல்லாமே நம்ம ஹீரோயினுக்கு ஆப்போசிட் சைடாக தானே இருக்குது. கொஞ்ச நேரத்தில் எல்லாருமே நம்ம ஹீரோயினை பிடிச்சி வெளில தள்ளி விட்றாங்க. வெளில ஃபுல்லாக மழை புயல் அடிக்குது. நம்ம ஹீரோயின் ஓடி போய் கார்கிட்ட பார்க்குறா, கார் டோர் லாக் ஆயிருக்கா. கொஞ்ச நேரத்தில் தானே அந்த கிளாஸ் விண்டோ பாதியில் ஸ்டெக் ஆகிருக்கும். அதை பிடிச்சி அழுத்தி உள்ளே போயிட்டு உக்காந்துக்கிட்டு அங்கே உள்ள மிச்சர்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டு சரி ஓகே இங்கே இருந்தால் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு திருப்பிட்டு வீட்டுக்குள்ளே போகிறா. வீட்டுக்குள்ளே போயிட்டு பார்த்தா தான் தெரியுது அந்த இடத்துல ஒரு ஜன்னல் ஓரமா அந்த ஜேரட்டுங்கிற பொண்ணு அந்த இடத்துல ஒரு கன்று இருக்கும் போல இருக்கு. அந்த கன்னை எடுத்து இவளோட பாக்கெட்டில் வைக்கிற பார்த்தா நம்ம ஹீரோயின் சரி ஓகே இவ தான் எல்லாத்துக்கும் காரணமாக இருப்பான்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு அண்டர் கிரவுண்டு சப்வே மாதிரி ஒரு டோர் இருக்கும். அந்த டோருக்குள்ளே பூந்துட்டு டைரெக்டாக பக்கத்தில் ஒரு சுத்தில எடுத்துட்டு உள்ளே போகிறா. உள்ளே போன அந்த 3 பேரும் நீ எப்படி உள்ளே வந்தான்னு சொல்லிட்டு கேட்டா நம்ம ஹீரோயின் ஜேரட் உன்கிட்ட கன்று இருக்குல்ல அதை எல்லாருக்கும் முன்னாடி எடுத்து வைன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் சொன்னா அந்த ஜேரட் பொண்ணு என்கிட்ட கன்னெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஹீரோயினே சரி ஓகே அவன் பாக்கெட்டை ஓப்பன் பண்ணி காட்டுன்னு சொன்னோடனே அந்த ஜேரட்டுங்கிற பொண்ணும் பாக்கெட்டை எடுத்து பார்த்தா அதில் ஃபோனும் சில மிட்டாய்ஸ் தான் இருக்கும். இதை பார்த்து எல்லாருமே நீ என்னடி என்னை பொய் சொல்றியாடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கிட்ட சண்டை போட வரும்போது தான் தெரியும் நம்ம ஹீரோயின் அவளோட ஒரிஜினல் ஸ்டோரியை சொல்கிறா. இதாட்ட எங்கள் அம்மாவும் நானும் நாங்கள் வேற ஒரு ஊர் தான், பட் ஆனால் எங்கள் அம்மாவால் வெளில வர முடியாது. ஏன்னா அங்கே ஒரு போலீஸ் கேஸில் இருந்தாங்க. கொஞ்சம் தூரம் தாண்டி வந்தாலே அவங்களுக்கு அலர்ட் போயிடும். அதனால தான் நான் எவ்வளோ நாளாக வேற ஒரு ஊரில் இருந்தேன். எங்கள் அம்மா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. அதனால தான் நான் இங்கே வந்தேன். அது மட்டும் இல்லாமல் சோஃபி கூட இருக்கிற என் ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் இழக்க விரும்பல. அதனால தான் இப்படிப்பட்ட ஒரு பொய்யை சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சோகமாக கண் கலங்கிட்டே சொன்ன உடனே அந்த சோஃபி பொண்ணு கண் கலங்கி எனக்காக தான் நீ இவ்வளோ பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 2 பேரும் கட்டி பிடிக்க ஆரம்பிப்பாங்க. பட் ஆனால் இதெல்லாம் கேட்ட அந்த ஜேரட்டுங்கிற பொண்ணு என்னடி நாடகம் நடத்துறீங்க, இவ தாண்டி அது கொலைகள்லாம் காரணம் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஹீரோயினு இல்லை நான் இல்லை, எல்லா கொலைகளுக்கும் நீ தான் காரணம், நீ தான் எல்லார் மேலேயும் பழியும் போடுற, அது மட்டும் இல்லாமல் எம்மா பொண்ணை நீ தாண்டி பலார்னு அரைஞ்ச, அது மட்டும் இல்லாமல் அந்த டேவிட்டுங்கிறவங்க கூட உனக்கு கொஞ்சம் ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கு, நான் பார்ட்டிக்கு வந்த புதுசுலேயே கண்டுக்கிட்டேன், ஏன்னா நீ அவங்க கூட கொஞ்சம் க்ளோஸாக இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் சொல்ல சொல்ல இவங்க எல்லாருமே தெரிய ஆரம்பிக்குது. பக்கத்தில் இருந்த அந்த ஆலிஸுங்கிற பொண்ணும் அப்போனா இது எல்லாத்துக்குமே நீ தான் சாட்சி, நீ தான் இதுக்கெல்லாம் கொலையாளியான்னு சொல்லிட்டு எல்லா பழியுமே நம்ம அந்த ஜேரட்டுங்கிற பொண்ணு மேலே வந்த உடனே அந்த பொண்ணும் இதுக்கெல்லாம் நான் ஒன்றும் கொலை பண்ணலடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு எவ்வளவோ சொல்லுது. பட் ஆனால் இந்த சைடு இந்த ஆலிஸுங்கிற பொண்ணு, டி உன்னால எத்தனை பேர் செத்துட்டாங்க, பட் ஏன்னா என்னோட கேரக் எந்த தப்புமே பண்ணல, பட் ஆனால் அவன் டேவிட்டை கொலை பண்ணிட்டான்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாருமே சேர்ந்து அவனை குத்தம் பண்ணியே அவன் செத்துட்டான், இந்த டேவிட் கொன்னது நீ தானடி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா படியுமே இந்த ஜேரட்டுங்கிற பொண்ணு மேலே வந்த உடனே அந்த ஜேரட் பொண்ணு டி நிப்பாட்டுங்கன்னு சொல்லிட்டு அந்த சோஃபாவோட பதுக்கி வச்ச அந்த கன்னை எடுக்கும் பாருங்க. இதை பார்த்த எல்லாருமே அப்பன்னா நீ அந்த கன்னை எடுத்திருக்க, அப்பன்னா இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்க போனா அந்த ஜேரட்டுங்க பொண்ணும் இதெல்லாம் உண்மை கிடையாதுடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது அந்த பக்கத்துல இந்த ஆலிஸ் பொண்ணு எவ்வளவோ கதறும், எல்லாத்துக்கும் நீ தாண்டி காரணம், என்னோட பாய் ஃப்ரெண்டு இல்லை, என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு எம்மாவும் இல்லை, எல்லாத்துக்குமே நீ தாண்டி காரணம், நீ ஒரு புல்ஷிட்ரி அப்படின்னு சொல்லிட்டு பச்சை பச்சையா அந்த பொண்ணை பற்றி திட்டினோன்னே அந்த ஜேரட்டுங்கிற பொண்ணுக்கும் கோவம் வந்துடும் போல இருக்கு. காலில் ஒரு சுடு சுட்டோன்னா அந்த ஆலிஸ் பொண்ணும், டி என்ன நீ காலில் சுட்டுட்டடி, உனக்கு எவ்வளவு தைரியம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த இடத்துல அந்த கேரட் பொண்ணுக்கிட்ட சண்டைக்கு போனால் அந்த ஜேரட் பொண்ணு நான் சுடலை நான் சுடலைன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு பயப்பட ஆரம்பிக்கும். கொஞ்ச நேரத்தில் அந்த ஆலிஸ் பொண்ணு இவங்க மேலே உழுந்து அந்த கன்னை வாங்கிறதுக்கு ட்ரை பண்ணும்போது மட்டார்னு ஒரு சவுண்டு கேட்குங்க. அது என்னன்னு பார்த்தா அந்த ஆலிஸ் பொண்ணு இருப்பாள்ல, அவளோட வயிற்றுல இந்த புல்லட்டு பாஞ்சு அவள் அந்த செகண்டே இறந்துருவா. இதை பார்த்த எல்லாருமே கொஞ்ச நேரம் அதிர்ச்சியில் இருக்கும்போது பட் ஆனால் அந்த சைடு நம்ம ஜேரட் பொண்ணு என்னை உள்ளே விட்டுடுங்க, நான் இதுக்கெல்லாம் காரணமே கிடையாது, நான் போய்ட்றேன்னு சொல்லிட்டு டோரை திறந்துட்டு மாடிப்படி ஏறுமா. பின்னாடியே நம்ம சோஃபியும் நம்ம ஹீரோயினும் பின்னாடியே ஃபாலோ பண்ணுவாங்க. பட் ஆனால் அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு கேப்பில் நம்ம சோஃபியா பொண்ணு என்ன பண்ணுவோன்னா அந்த ஜேரட்டுங்கிறோட கையை பிடிச்ச உடனே அவ கன்னை மிஸ் பண்ணுவா. பட் ஆனால் எல்லா கன்னுமே மட்டார் திட்டின்னு புல்லட் எல்லா இடத்துலையும் பாயும். கொஞ்ச நேரத்தில் அமைதியாக இருந்த நம்ம ஹீரோயின் பார்க்கறதுக்கு சைக்கோத்தனமாக இருப்பா. டக்குன்னு முடியாந்து வந்து அந்த ஜேரட்டுங்கிற பொண்ணை பிடிச்சி மட்டார்னு கீழே தள்ளுவா பாருங்க. அவ மாடியிலேருந்து கீழே மட்டார்னு விழுவா பாருங்க. கீழே விழுந்தோடனே அவ சில வார்த்தைகள் சொல்லுவான். இதாட்ட நீ சோஃபியை நம்பிடாத, அவ ஒன்ன விரும்பல, நானும் அவளும் ஒன்னாதான் இருந்தோம்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை அந்த ஜேரட் பொண்ணு சொன்ன உடனே இந்த சைடு நம்ம ஹீரோயின் அதெல்லாம் கண்டுக்காம வந்து கீழே உட்காந்த உடனே டக்குன்னு நம்ம ஹீரோயின் கேட்குறா, அவ சொன்னதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா நம்ம சோஃபி பொண்ணும் இல்லை அதெல்லாம் உண்மை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் தான் தெரியும். பட் ஆனால் கொஞ்சம் சீனுக்கு முன்னாடி நம்ம ஹீரோயின் காருக்கு போயிருப்பாள், அந்த கார் இடத்துல அந்த ஜேரட்டோட இன்னர்ஸ் உள்ளே இருந்திருக்கும். அதாவது இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்திருக்காங்க. அதை நம்ம ஹீரோயின் எப்படி கண்டுபிடிச்சான்னா, ஏற்கனவே இந்த ஜேரட்டுங்கிறவால ஒரு ட்ரெஸ்ஸு இந்த இன்னர் அவள் ரூமில் இருக்கும்போது நம்ம ஹீரோயின் எடுக்க போவா. பட் ஆனால் அது எல்லாமே என்னோடதுன்னு சொல்லிட்டு அந்த ஜேரட் பொண்ணு நம்ம ஹீரோயினை தள்ளி விட்டுருப்பா. இதெல்லாம் நினச்சி பார்த்தா நம்ம ஹீரோயின் நீ என்னை ஏமாத்திட்டடி அப்படின்னு சொல்லிட்டு இந்த சோஃபி பொண்ணுகிட்ட இருந்து நம்ம ஹீரோயின் தப்பிச்சு ஓடுவா பாருங்க. பின்னாடியே இந்த சோஃபி பொண்ணு முடியாரோ பட் ஆனால் மறுநாள் காலை ஆயிடுச்சு. எல்லா டெட் பாடிஸும் அந்த இடத்துல இருக்குது. கொஞ்ச நேரத்தில் பின்னாடியே வந்து நம்ம சோஃபி பொண்ணு நம்ம ஹீரோயினை பிடிச்சிருவா. பிடிச்சிச்சு நான் உன்னை ரொம்ப விரும்புகிறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது நம்ம ஹீரோயின் டக்குனு கன்னை எடுத்து முன்னாடி வச்சுக்கிட்டு அப்போனா உன் ஃபோனை கொடு, இந்த ஜாரட் பொண்ணுக்கும் உனக்கு உள்ள சாட்டை நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு கேட்டா இந்த சோஃபி பொண்ணு என்ன பண்ணுவோன்னா கொடுக்குற மாதிரி போயிட்டு அந்த ஃபோனை தூக்கி கீழே போட்டுடுவா. உடனே நம்ம ஹீரோயின் போயிட்டு அதை எடுக்க போனால் ரெண்டு பேருக்கு சண்டையில் இந்த ஃபோனும் தண்ணியில் விழுந்துரும். இவங்க ரெண்டு பேரும் அந்த ஸ்விம்மிங் பூலில் விழுந்துருவாங்க. திருப்பி மேலே கஷ்டப்பட்டு அந்த ஃபோனை எடுத்துகிட்டு வந்து பார்த்தா அந்த சோஃபி பொண்ணு சொல்லும், இது என்னோட மொபைல் இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது முன்னாடி பார்த்தா தான் தெரியும் அந்த டேவிட்டோட ஃபோன் தான் போல இருக்கு. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும் இவன் கடைசியாக ஒரு வீடியோ பண்ணியிருக்கான். அப்போ தான் ஒரு ட்விஸ்ட் அடிக்கு. என்னன்னா இவன் டிக்டாக்ல வீடியோ பண்ணிட்டு இருக்கிறது எதுக்குன்னா இந்த கிரேக்ருங்கவன் அந்த கத்தியை வச்சு பாட்டில ஓப்பன் பண்ணியிருப்பான்ல, அதே மாதிரியே அவன் ட்ரை பண்ண பார்த்துருக்கான். பட் ஆனால் எதிர்பாராத விதமாக அந்த கத்தி இவன் கழுத்தியை பதம் பார்த்துருச்சு. அதனால தான் அவன் கத்தி கழுத்தில் அடிபட்டு வந்து கத்திருக்கான். அப்போ தான் அவன் இறந்துருக்கான். இதெல்லாம் பார்த்துட்டு இவங்க அந்த இடத்துல அதிர்ச்சியில இருக்கும்போது வெளில இருந்து ஒருத்தன் வருவான். அவன் யாருன்னா இவ்வளோ நாளாக ஸ்டார்டிங்லேருந்து அந்த மேக்ஸ் எங்க மேக்ஸ் எங்கன்னு சொல்கிறாங்கல்ல, இவன் தாங்க அந்த மேக்ஸ். 2 நாளைக்கு முன்னாடி இந்த டேவிட்டுக்கும் இந்த மேக்ஸுக்கும் நடந்த சண்டையில தான் மண்டையில் லைட்டாக அடிபட்டுருக்கும் போல இருக்கு. அதெல்லாம் பேண்டேஜ் போட்டுட்டு வந்து என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டால் இவங்க ரெண்டு பேரும் பதட்டப்படுவாங்க பாருங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஹீரோயினுக்கு ஃபோனுக்கு கால் வரும் பாருங்க. நம்ம ஹீரோயின் எனக்கு இன்னைக்கு ஒரு வரவேற்பு இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை சூப்பராக முடிச்சுட்டாங்க. எப்படி இந்த படத்தில் யாருமே கொலையாளி கிடையாது, மாற்றி மாற்றி எல்லாருமே கொலை பண்ணிட்டாங்க. எப்படி அந்த இவங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி விளையாண்ட அந்த கேமு மாதிரியே இந்த படமும் முடிஞ்சிச்சா. இந்த படம் நல்லா இருந்துச்சுன்னா ஒரு லைக் மட்டும் போடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் guys. I love you to all.